ஒரு நாட்டோட ராஜா செல்லமாக ஒரு பூனையை வளர்த்துட்டு வந்தார். அந்த பூனையை எப்பொழுதுமே அந்த ராஜாவுடையத்தே இருக்கும். இரவு நேரங்களில் கணக்கு வழக்கு பார்க்கும்போது கூட அந்த பூனையோட தலையில் ஒரு அகல் விளக்கை ஏற்றி வச்சுட்டு அதோட வெளிச்சத்தில் தான் அந்த ராஜா கணக்கு வழக்கு பார்ப்பார். அதுவும் ஆடாமல் அசையாமல் அப்படியே இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு பூனையை பழக்கி வச்சுருந்தார். ஒரு நாள் தன்னுடைய மந்திரிகள்கிட்ட அந்த பூனையோட விசுவாசத்தை பற்றி அந்த ராஜா ரொம்ப பெருமையாக எடுத்து சொல்லிக்கிட்டு இருந்தார். கடுப்பாகி போன மந்திரிகளில் ஒருத்தன், ராஜா போயும் போயும் ஒரு பூனையை பற்றி ரொம்ப பெருமையாக பேசுகிறாரே அப்படின்னு சொல்லி, ராஜா இன்னைக்கு நைட்டு நான் அந்த பூனையை பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டான். உடனே ராஜாவும், ஓ தாராளமாக பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதே மாதிரி அன்னைக்கு நைட்டு பூனையுடைய தலையில் அகல் விளக்கை ஏற்றி வச்சுட்டு அதோட வெளிச்சத்தில் கணக்கு வழக்கு பார்த்துட்டு இருந்தார். திடீர்னு உள்ளே நுழைஞ்ச மந்திரி தான் கையில் இருந்த ஒரு எலியை இறக்கி விட்டான். உடனே எலியை பார்த்த பூனை அதை பிடிக்க ஓடிருச்சு, விளக்கும் கீழே விழுந்துருச்சு. உடனே ராஜா பதறி போயிட்டார். பதறி போய் மந்திரியை மந்திரிட்ட சொல்லி புலம்ப ஆரம்பித்தார். எவ்வளோ பிரியமாக வளர்த்தேன், இப்படி பண்ணிருச்சே அப்படின்னு சொல்லி புலம்ப ஆரம்பித்தார். உடனே மந்திரி சொன்னா, ராஜா நீங்கள் எவ்வளவுதான் பழக்கினாலும் பூனை தன்னுடைய குணத்தை மாற்றிக்கொள்ளாது. நீங்கள் வேண்டுமானால் பூனையின் மீது கொண்ட அபிப்பிராயத்தை மாற்றிக்கொள்ளுங்கள் என்று சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான். ஆகவே நண்பர்களே, இந்த உலகமும் பூனை மாதிரி தான், எண்ணற்ற விந்தைகளால் ஆனது. இந்த உலகத்தை நாம் குறை சொல்வதை விட நம்மை நாமே மாற்றிக்கொண்டு வாழ பழகிக்கொள்ள வேண்டும்.